இந்த காலகட்டத்துக்கு சைபர் செக்யூரிட்டி அப்படின்றது எவ்வளோ முக்கியமானது, எதுக்காக?
டே டு டே நம்ம யூஸ் பண்ணுற எல்லா டெக்னாலஜிலையுமே நம்ம டேட்டா ஏதோ ஒன்று இன்வால்வ் ஆகிடும்.
நீங்கள் சொல்கிற பட்சத்தில் பார்த்தா ஒரு ஃபோனையே ஹேக் பண்ண முடியும்.
கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ உங்கள் நம்பர்லேருந்தே வேறு ஒருத்தர் கால் பண்ணுற மாதிரி ஸ்பூஃப் பண்ணலாம்.
ஓ
உங்களோட இமெயிலேருந்து நான் உங்களுக்கே மெயில் அனுப்ப முடியும். ஆனால் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு எனக்கு தேவையில்லை.
ப்ரோ, நான் இது போல் என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருந்தேன், இயர்ஃபோன் வாங்கணும்னு சொல்லிட்டு. பேசி முடிச்சு நான் ஃபோன் எடுத்து பார்க்குறேன், எனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தா இயர்ஃபோன் சார்ந்து வந்துட்டு இருக்கு.
இப்போ நம்ம ஒரு ஷூ சர்ச் பண்ணியிருப்போம், அந்த ஷூ ஷாப்பிங் சைட்டில் இருக்கும். கரெக்டாக மிந்த்ராவில் பண்ணியிருக்கோம்னா அதுலேருந்தே காட்டும் உங்களுக்கு. ஸோ அது வந்து நம்ம டேட்டா கலெக்ட் பண்ணுறாங்க ஆக்சுவலாக நமக்கே தெரியாமல்.
சார், உங்களுக்கு ஒரு டாஸ்க் இப்போ வருது, என் ஃப்ரெண்டோட ஃபோனை ஹேக் பண்ணேன்.
ஃபஸ்ட்டு என்ன விதமான ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியும்.
வணக்கம், மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு சைபர் செக்யூரிட்டி துறை சார்ந்த ஒரு மிகப்பெரிய வல்லுநர் தாங்க வந்திருக்காங்க. அதாவது நம்ம இராணுவம் இருக்குல்ல, அதுக்கு பங்களிப்பை செலுத்துகிற மிக பிரதானமான ஒரு நபர். களத்தில் இறங்கி நம்மளோட எல்லையை பாதுகாத்துட்டு இருக்க இராணுவ வீரர்கள் முகம் நமக்கு பரிச்சயம். ஆனால் இவங்களை பற்றி சொல்லணும்னா பின்னாடி இருந்து அவங்க சேவை பண்ணணும். ஸோ இவங்களோட முகம் பெருசாக வெளியே வந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த ஒரு விஷயத்தை உடைக்கணுன்றதுனால தான் மக்களோட விழிப்புணர்வு சார்ந்தும் இந்த நபரை இங்கே கஷ்டப்பட்டு அழைச்சிட்டு வந்திருக்கோங்க. இவரோட முகத்தை நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பெருசாக பார்த்துருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு சீக்ரெட்டாக இவங்க ஒர்க் பண்ணுறவங்க. பட் மக்கள் சைபர் செக்யூரிட்டி சார்ந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாட்டுக்குள்ளே இருக்கவங்களை காக்கிறதும் இவங்களோட கடமையில் இருக்க பொறுப்பு தான். ஸோ அதனால பல விஷயங்கள் சைபர் செக்யூரிட்டி சார்ந்து பேச போகிறாங்க. இதுலேயும் உங்களோட செல்ஃபோன்ஸ் இருக்குல்ல, அந்த தரவுகள் வரைக்கும் பல விஷயங்கள் பாதுகாக்கப்படணும். அதோட நிலைமை இப்போ என்னவா இருக்குது, இதை பற்றியும் பல விஷயங்கள் பேச போகிறோம். இவர் பேர் ஸ்ரீனிவாஸ் நரசிம்மன். இவரை இண்டிபெண்டன்ட் செக்யூரிட்டி ரிசர்ச்சர் அப்படின்னு சொன்னாலும் பெருசாக பரிச்சயம். இன்னொரு பக்கம் டிஃபென்ஸ் சார்ந்து ஒரு உதவி வேணும் அப்படின்னா இந்த மனுஷனை தான் நாடுவாங்க. அந்தளவுக்கு ஃபெமிலியர் தாங்க. நிகழ்ச்சியில் போயிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல நன்றி உங்களுக்கு. ஏன்னா பல பேரும் சர்வீஸில் இருக்கும்போது இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்து வரமாட்டாங்க. பட் நீங்கள் மக்கள் நலன் சார்ந்து நான் சொல்லணும்ப்பா அப்படின்ற ஒரு விஷயத்தில் வளைஞ்சு வந்திருக்கீங்க. அதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள் சார். சார், உங்களை பற்றின சின்ன இன்ட்ரோ மக்களுக்கு கொடுத்துட முடியுமா?
ஸோ நான் இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 இயர்ஸாக இருக்கேன். அதுக்கப்புறம் என்னோடய இனிஷியல் ஸ்டேஜில் நான் ஹேக்கிங்ன்றது ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக ஸ்டார்ட் பண்ணது தான், ஒரு ஹாபி மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி ஆகிடுச்சு. பேசிக்கலாகவே எனக்கு சின்ன வயசுலேருந்தே கம்ப்யூட்டர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஹேக்கிங் அப்படின்றத பற்றி நான் ஃபஸ்ட்டு என்னோடய காலேஜ் படிக்கும்போது தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன்.
எந்த காலேஜ் சார்?
நான் டிஜி வைஷ்ணவ் காலேஜ்.
Oh okay.
So அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணேன் என் காலேஜு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே காலேஜ் படிக்கும்போதே நான் நிறைய ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ், ஃபெலோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். ஸோ அப்புறம் என் ஹெச்ஓடி கூட தெரியும் எனக்கு இந்த டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது என்னோடய டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் என்னோடய லெக்சர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. அதுக்கப்புறம் என்னோடய கெரியர் எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா பெங்களூரில் ஸ்டார்ட் பண்ணேன் நான். ஸோ நார்மல் ஒரு இண்டிபெண்ட் பெனட்ரேஷன் டெஸ்டர்னு சொல்லுவாங்க, சைபர் செக்யூரிட்டி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ பெனட்ரேஷன் டெஸ்டர்னால் ஒரு வல்னரபிலிட்டி இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும், அந்த வீக்னஸை ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ஆர்கனைசேஷனுக்கு நம்ம எப்படி பேட்ச் பண்ணுறதுன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணணும். ஸோ இது வந்து ஆக்சுவலாக எல்லா ஒரு கம்பெனிஸுமே ஒரு ப்ரோட்டோகால் மாதிரி ஃபாலோ பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு அந்த ஃபீல்டு நாங்கள் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா டிஃபென்ஸில் என் ஃப்ரெண்டு ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டுருந்தார். ஸோ அதில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அங்கே நான் வந்து ஒரு கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ கன்சல்டன்ட்னா பேசிக்லி அவங்களுக்கு என்ன மாதிரி மெஷர்ஸ்லாம் அவங்க ஃபாலோ பண்ணலாம், ஸோ என்ன மாதிரி ப்ரோட்டோகால்ஸ் வந்து ஃபாலோ பண்ணால் நம்மளோட செக்யூரிட்டி என்ஹான்ஸ் ஆகும்.
ஓகே
ஸோ இந்த மாதிரி நிறைய ஐடியாலஜி, அதுக்கப்புறம் புது டெக்னிக்ஸ் கண்டுபிடிக்கிறது இந்த ஃபீல்டு சம்மந்தமாக. ஸோ இந்த மாதிரி சைபர் செக்யூரிட்டியில் நிறைய இனோவேஷன்ஸ் அந்த மாதிரி கொண்டு வரத்துக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே
ஸோ அங்கே ஸ்டார்ட் பண்ணி அங்கே வந்து என்னோடய கெரியர் பில்ட் ஆச்சு. அப்புறமா அங்கேயே ஒரு லீட் கன்சல்டண்ட்டாக மாறினேன். அது இல்லாமல் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ்க்கும் நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவை, இல்லை ஸ்பெசிஃபிக் ஏதாவது டாஸ்கில் ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவை அப்படின்ற பட்சத்தில் என்னை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த விதத்தில் நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
ஸோ அந்த சின்ன மூளையை இத்தனை பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க, நாட்டோட பாதுகாப்புக்கும் பயன்படுதுன்னா ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி சார். அந்த ஒரு வார்த்தை பத்தாது, பட் நன்றி மக்கள் மத்தியிலிருந்தே சொல்கிறேன் சார். இப்போ நம்ம முழுக்க முழுக்க பேச போகிறது பொதுமக்கள் டேட்டாஸ் இருக்குல்ல சார், அதை சார்ந்த ப்ரைவசி அண்ட் சைபர் செக்யூரிட்டி, இதை பற்றி தான். இந்த காலகட்டத்துக்கு சைபர் செக்யூரிட்டி அப்படின்றது எவ்வளோ முக்கியமானது, எதுக்காக?
ஸோ சைபர் செக்யூரிட்டி இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம்தான். ஏன்னா வந்து டே டு டே நம்ம யூஸ் பண்ணுற எல்லா டெக்னாலஜிலையுமே நம்ம டேட்டா ஏதோ ஒன்று இன்வால்வ் வேறு இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் நம்ம ஃபோன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை எந்த விதமான நம்ம யூஸ் பண்ணுற ஒரு டிவைஸ்னாலும் சரி, அதில் கண்டிப்பாக யாரோட டேட்டாவாவது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம டிவியை யூஸ் பண்ணுறோன்னா கூட டிவியில் கூட நம்ம ஒரு ப்ரொஃபைல் லாகின் பண்ணி வைக்கிறோம், அது நம்ம இமெயில் கூட கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ இமெயில், அது மட்டும் இல்லாமல் ஃபோன் நம்பர், அது மட்டும் இல்லாமல் எந்த பர்சனல் டேட்டாவாக இருந்தாலும் நம்ம இன்டர்நெட்டுன்னு வரும்போது எல்லாமே அப்லோட் ஆகுது இன்டர்நெட்டில். ஸோ அந்த பேசிக்காக அந்த டேட்டாவை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுன்றதை ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் சைபர் செக்யூரிட்டி அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சைபர் ஃப்ராட் நடக்குது, ஸ்கேமர்ஸ் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் என்ன தப்பாக புரிஞ்சிருக்காங்கன்னா ஸ்கேமர்ஸ் வந்து ஹேக்கர்ஸ்ன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஸ்கேமர்ஸ் வேறு, hackers வேறு. ஸோ ஹேக்கர்ஸ்லேயே நிறைய பிரிவினைகள் இருக்குது. ஸோ hackers பார்த்தீங்கன்னா 3 டைப்ஸாக பிரிக்கலாம் நம்ம. ஒன்று வந்து ஒயிட் ஹேட்டுன்னு சொல்லுவாங்க. ஒயிட் ஹேட்னா ப்ராப்பராக ஒரு செக்யூரிட்டி ப்ரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்ணி அவங்க படிச்சுட்டு ஒரு நார்மலான ஜாபில் இருக்கவங்க தான் வந்து ஒயிட் ஹேட் hackers. ஸோ அவங்க பேசிக்கலாக ஒரு ஆர்கனைசேஷனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வந்தவங்க. ஸோ இவங்களை நம்ம ஒயிட் ஹேட் ஹேக்கர்ஸ்ன்னு சொல்லி பிரிப்போம். அதே மாதிரி கிரே ஹேட் ஹேக்கர்ஸ்ன்னு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹேட்டுக்கும் பிளாக் ஹேட்டுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு hackers. இவங்க வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி அப்படின்னா சைபர் செக்யூரிட்டி ரிலேட்டடாக அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது, அப்படி இல்லைனா ஒரு பிளாக் எழுதி அது மூலியமாக மக்களுக்கு வந்து நியூஸை கொண்டு போய் சேர்க்கறது, இந்த மாதிரி என்தூசியாஸ்ட் கிரே ஹேட்டுன்னு சொல்லுவோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் பிளாக் ஹேட்டுன்றவங்க வந்து பேசிக்கலாக நம்ம இந்த இல்லீகலாக எல்லாம் பண்ணுறாங்க, சைபர் க்ரைம் பண்ணுறாங்க, ஒரு வெப்சைட்டை ஹேக் பண்ணுறாங்க, அங்கேருந்து டேட்டாவை ப்ரீச் பண்ணுறாங்க, இந்த மாதிரி hackers எல்லாம் வந்து நம்ம பிளாக் ஹேட்டுன்னு கேட்டகரைஸ் பண்ணுவோம். ஸோ பேசிக்கலாக 3 டைப்ஸ் ஆஃப் hackers இருக்காங்க. இதில் இது இல்லாமல் ஸ்கேமர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பேசிக்கலாக நம்ம நிறைய சைபர் ஃப்ராடெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ நிறைய நடக்குது. டெபிட் கார்டை ஃப்ராட் பண்ணி கால் பண்ணி பின் கேட்குறது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் வந்து நிறைய பேஜஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நம்மளுக்கே தெரியாமல் ஒரு லிங்க் அமிச்சு அந்த பேஜ்லேருந்து என்னோடய ப்ராடக்ட் வாங்குங்க, ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம் டெமோ அப்படின்ற மாதிரி ஒரு விக்டிமை லோர் பண்ணுறதுக்காக அவங்களோட ஆசையை தூண்டி நம்மளை லாகின் பண்ண வச்சு நம்மளோட இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் சைபர் அட்டாக்ஸ் இப்போ இருக்குது. அதை பற்றி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது இப்போது எங்களை மாதிரி ஒரு ஆட்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மக்களுக்கு, சாதாரணமான மக்களுக்கு இதை பற்றி தெரியல எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருமே கண்டிப்பாக உங்கள் சர்க்கிள்லேயும் சரி யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகிருப்பாங்க, நம்மளும் கேள்விப்பட்டிருப்போம். எதர் அவங்களோட ஃபேஸ்புக் ஹேக் ஆகிருக்கலாம், இல்லை பேங்க் அக்கௌண்ட் ஹேக் ஆகிருக்கலாம், இல்லை ஒரு யூபிஐ அனுப்பிச்சு அவங்களோட மணி வந்து எப்படியாவது இது பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயம் வரும்போது எப்படி நம்ம இதுக்கப்புறம் எப்படி ப்ரொசீட் பண்ணுறதுன்றது மக்களுக்கு தெரியல. ஸோ அங்கே ஸ்டக் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் பேசிக்கலாக யாரை அப்ரோச் பண்ணுறது, மேஜராக போனால் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, சைபர் கிரைம் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இதை தாண்டி அவங்களுக்கே ஒரு விழிப்புணர்வு வந்ததுன்னா எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்றது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
அதை பற்றி ஒன்று ஒன்றா பேசலாம் சார். இப்போ நிறைய லிங்க் வரும் சார். இது போல் ஒரு ஐஃபோனோட விலை ₹1 தான், இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள் உங்களுக்கு அந்த ஐஃபோன் கிடச்சிரும்னு சொல்லுவாங்க. இதுமாரி ஆசை காட்டுற மாதிரி, அதான் ஆட்டையை போடணுன்னா ஆசையை காட்டுன்னு சொல்லுவாங்களே, அது நிறைய நடந்துட்டுருக்கு.
கண்டிப்பாக.
இது இப்போ லிங்க்லாம் வருது அப்படின்னா அதை கிளிக் பண்ணிவிட்டு என்னென்ன நடக்கும் அதுக்கப்புறம்?
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் அனுப்புகிறாங்கனாலே அது என்ன இன்டென்ஷன்னு நம்ம புரியணும். இப்போது நம்ம இந்த மாதிரி சைபர் ஃப்ராட்லாம் தடுக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வர லிங்க்கை நம்ம டேரெக்டாக போய் கிளிக் பண்ணாமல் அது என்னன்னு படித்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிள், இந்த மாதிரி லிங்க் அனுப்புகிறாங்க, சப்போஸ் கிளிக் பண்ணிட்டோம், என்ன நடக்கும்னு கேட்டிங்க. அந்த லிங்க்கில் பேசிக்கலாக ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணோன்னே நிறைய விதமான சைபர் அட்டாக்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஃபர்மேஷன் என்னென்னலாம் எடுக்கலாம் அப்படின்னா நம்மளோட ஐபி அட்ரஸ் எடுக்கலாம், நம்ம எந்த லொக்கேஷனில் இருக்கோன்றதை எடுக்கலாம். ஸோ சப்போஸ் அந்த லிங்க்கை வந்து பேசிக்கலாக ஸ்ப்ரெட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டை ஹேக் பண்ணி அதில் ஹோஸ்ட் பண்ணி அதுக்குள்ளே ஒரு ஜாவா ஸ்கிரிப்ட் மாதிரி ஒன்று போட்டு நம்மளுக்கு அனுப்புவாங்க. அந்த ஜாவா ஸ்கிரிப்ட் என்ன பண்ணுன்னா நம்மளோட டிவைஸை ரெண்டர் பண்ணி நம்மளோட இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணும். ஸோ நம்மளோட ஆண்ட்ராய்டு ஓஎஸ் சப்போஸ் ஃபோன்லேருந்து அந்த லிங்க் ஓப்பன் பண்ணுறோன்னா ஆண்ட்ராய்டு ஓஎஸோட வெர்ஷன் என்ன, அதுக்கப்புறம் எந்த லொக்கேஷனில் இருக்கும், எந்த ஐபி அட்ரஸ், நம்ம எந்த இடத்துல இருக்கோம், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே அவங்களுக்கு போயிடும்.
அதாவது கம்ப்யூட்டரில் நம்ம ஆக்சஸ் பண்ணும்போது கம்ப்யூட்டர் டேட்டாவையும், செல்ஃபோனில் ஆக்சஸ் பண்ணுறப்ப செல்ஃபோன் டேட்டாவை எடுத்துருவாங்க.
ஆமாம், இது பேசிக்கலாக நம்ம எப்படின்னா ப்ரௌசர் எக்ஸ்டென்ஷனில் யூசர் ஏஜென்ட்டுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. யூசர் ஏஜென்ட்டில் வந்து இந்த டேட்டாஸ்லாம் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாவா ஸ்கிரிப்டை கிளையண்ட் சைடில் லோட் பண்ணும்போது இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் ஈஸியாக ஒரு அட்டாக்கரால் எடுக்க முடியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை யூஸ் பண்ணி ஃபர்தராக அவங்க அட்டாக் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க, ஒரு செயின் ஆஃப் அட்டாக் மாதிரி அது. ஸோ பேசிக்கலாக எல்லா அட்டாக்குமே வந்து எடுத்தோன்னே நம்ம ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணி ஹேக் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கேதரிங்கிறது நடக்கும். அந்த இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணோன்னே அந்த என்ன ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, என்ன model, what type of Android they're using or what type of iPhone they're using, அந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணி ஃபர்தராக நம்ம எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுன்னு தான் பார்ப்பாங்க.
ஓகே, ஸோ நீங்கள் சொல்கிற பட்சத்தில் பார்த்தா ஒரு ஃபோனையே ஹேக் பண்ண முடியும்.
கண்டிப்பாக பண்ணலாம்.
நமக்குள்ளே இருக்க வீடியோஸ், ஃபோட்டோஸ் முதற்கொண்டு இன்னொருத்தர் ஆக்சஸ் பண்ண முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணலாம்.
அப்பா, ஓகே சார். இப்போ மக்கள் புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ நான் வந்து பெருசாலாம் படிக்கல, நிறைய படித்தவங்களுக்கு கூட இந்த சைபர் சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் அறிவு கெட்டாது. அப்படி இருக்கும்போது வெகுஜன மக்கள் ஏதோ ஒரு லிங்க் வருது, இப்போ நான் வேலைக்கே அப்ளை பண்ணியிருக்கேன், அந்த வேலை கம்பெனிலேருந்து எனக்கு லிங்க் எதனா வரணும் மெயில், அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ யாரோ ஒருத்தர் ஒரு மெயில் அனுப்புகிறாங்கன்னா கை ஆட்டோமேட்டிக்காக பிரித்து படிக்க தான் போகும். அந்த நேரத்தில் மக்கள் என்ன பண்ணணும்?
ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் கேட்குற மெயிலிங் கான்செப்ட்லேயே இது ஒன்று வந்து மெயில் யார் அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி செக் பண்ணலாம். ஆக்சுவலாக அந்த கம்பெனி இமெயில் ஐடி தான் வந்துதான்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணலாம். இது ஒரு மெத்தட். பட் ஹேக்கிங்கில் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் இருக்குது, ஸ்பூஃபிங்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் கால் ஸ்பூஃபிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ உங்கள் நம்பர்லேருந்தே வேறு ஒருத்தர் கால் பண்ணுற மாதிரி ஸ்பூஃப் பண்ணலாம். அதே மாதிரி இமெயில்லையும் ஸ்பூஃபிங்குன்ற கான்செப்ட் இருக்குது.
ஓ,
இப்போது உங்களோட இமெயிலேருந்து நான் உங்களுக்கே மெயில் அனுப்ப முடியும், ஆனால் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு எனக்கு தேவையில்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்பூஃபிங்குன்ற கான்செப்டில் வரும். ஸோ யாரோட மெயில் ஐடியை வச்சு யாருக்கு வேணால் நம்ம மெயில் அனுப்பலாம். பட் இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போது எக்ஸாம்பிள் ஜிமெயிலில் வருதுன்னா ஜிமெயிலில் உங்களுக்கு டாப் ரைட்டில் ஒரு ஐகான் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஷோ மோருன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து ஒரிஜினேட் ஆயிருக்கு இமெயில், எந்த சர்வர்லேருந்து ஒரிஜினேட் ஆயிருக்கு. ஸோ அது கூகுள்னா அத்தன்டிக்காக அது கூகுள் மெயில் தான் யூஸ் பண்ணியிருக்குன்னு அர்த்தம். பட் இந்த மாதிரி ஸ்பூஃபிங் பண்ணுறவங்க ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் ஜிமெயில் சர்வர் யூஸ் பண்ண மாட்டாங்க. நடுவில் ஒரு தேர்ட் பார்ட்டி சர்வர் இருக்கும். எக்ஸாம்பிள் அவங்க ஒரு வெப்சைட்டை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க, ஹேக் பண்ணியிருக்காங்கன்னா அந்த வெப்சைட்டை வந்து ஒரு மீடியமாக வச்சு இந்த அட்டாக்ஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த வெப்சைட்டை நம்ம மீடியமாக வைக்கும் போது அந்த வெப்சைட்டோட அட்ரஸ் தான் இருக்கும். இப்போ டேரெக்டாக நான் உங்களுக்கு கூகுள்லேருந்து அனுப்புகிறேன்னா எஸ்எம்டிபி எல்லாமே பார்த்தீங்கன்னா கூகுளோட எஸ்எம்டிபி தான் இருக்கும். எஸ்எம்டிபின்றது ஒரு டைப் ஆஃப் ப்ரோட்டோகால். இப்போ நம்ம மெயில் அனுப்புகிறோன்னா எஸ்எம்டிபி ப்ரோட்டோகால் யூஸ் பண்ணி தான் கம்யூனிகேஷன் எல்லாமே நடக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்போது எஸ்எம்டிபி ஒரிஜினேட்டிங் சர்வர் எங்கேருந்து இருக்குன்றது நம்ம பார்க்கணும்.
ஸோ பேசிக்கலாக இப்போ கூகுள்னால் கூகுளோட தான் இருக்கணும். அந்த மாதிரி கோடாடினா secureservice.net அப்படின்னு இருக்கும். நிறைய பேர் வெப்சைட் யூஸ் பண்ணுறாங்க கோடாடியில், அது secureservice.netன்னு இருக்கும். ஸோ இதை ஐடென்டிஃபை பண்ணுறதுன்றது மெயிலோட ஆரிஜின் பார்க்கணும், எங்கேருந்து வருது அப்படின்ட்டு. அது மூலியமாக அந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இப்போ கூகுள் இதுக்கு எதனா ஃபில்டர் இருக்கா சார்? ஏன்னா இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறது குரோமை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நீங்கள் சொல்கிற விஷயம் மக்களுக்கு நீங்கள் சொல்லி புரிய வச்சு அவங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கரெக்ட்.
இதுக்காக ஏதாவது எக்ஸ்டென்ஷன் இருக்கா?
நிறைய எக்ஸ்டென்ஷன்ஸ் இருக்குது.
அந்த மெயிலை ஃபில்டர் பண்ணி கொடுக்குற மாதிரி, இதெல்லாம் scam பண்ணுற வாய்ப்பு இருக்குது, இது scam இல்லைப்பா, ஆத்தென்டிக் இது, அது போல் எதனா ஃபில்டர் பண்ணுற ஆப்ஷன் இருக்கா?
ஃபில்டர் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. பட் இருந்தாலுமே ஃபில்டர் பண்ணாலுமே நமக்கு அந்த கேட்டகரி பிரிக்கிறன்றது வந்து எக்ஸாக்டாக நடக்காது.
புலிவாலை பிடிச்ச கதை தான் நெட்டு நோண்டுறதா இருந்தாலே.
ஸோ அது வந்து நம்ம என்ன ஃபில்டர் பண்ணாலுமே 2-3 மெயில் மெலிஷியஸாக வர வாய்ப்பு இருக்குது. எக்ஸாக்டாக நம்ம ஃபில்டர் பண்ணி அதை பிரிக்க முடியாது மெலிஷியஸான கண்டென்ட்னு சொல்லி. இன்னும் கேட்டால் கூகுள்லேயே இன்பில்ட்டாகவே ஒரு செக்யூரிட்டி மெக்கானிசம் ஸ்பேமில் போயிடும். நம்ம பார்த்துருப்போம், ஸ்பேம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பட் ஸ்பேமையும் தாண்டி நம்ம இன்பாக்ஸ்லேயே லெஜிட்டிமேட்டாக ஒரு ஸ்பூஃப்ட் மெயில் அனுப்பவும் சான்சஸ் இருக்குது.
யார் வேணாலும் எப்படி வேணாலும் ஏமாற்றலாம்.
எப்படி வேணால் பண்ணலாம்.
அதே போல் நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் என்னென்னா, ப்ரோ நான் இது போல் என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருந்தேன் இயர்ஃபோன் வாங்கணும்னு சொல்லிட்டு பேசி முடிச்சு நான் ஃபோன் எடுத்து பார்க்குறேன், எனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தா இயர்ஃபோன் சார்ந்து வந்துட்டு இருக்கு. அமேசானில் எப்பயோ ஒரு ப்ராடக்ட்டை நான் சர்ச் பண்ணேன், ஆனால் அதை சார்ந்து மற்ற பிளாட்ஃபார்ம்லேருந்து எனக்கு சஜஷன் காமிச்சிட்டே இருக்குது. ஃபோனுக்கு காது இருக்கா என்ன நான் பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு டவுட் நிறைய பேர் இருக்குது சார். அதை பற்றி தெளிவாக சொல்ல முடியும்?
ஸோ இது தெளிவாக சொல்லணுன்னா நம்ம ஃபண்டமெண்டல்லேருந்து ஆரம்பிக்கணும். ஆக்சுவலாக இப்போது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க ஒரு இன்டர்நெட் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஐஎஸ்பியில் கனெக்ட் ஆகிருக்கும். ஐஎஸ்பின்றவங்க தான் இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டிஎன்எஸ்ன்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. எல்லா வெப்சைட்டுமே வந்து டிஎன்எஸ் மேலே தான் ரன் ஆகுது. டொமைன் நேமிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டிஎன்எஸ் தான் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டுக்கு நேம் அப்படின்றத அலோகேட் பண்ணும். அது இல்லாமல் நம்ம ரவுட்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஎன்எஸ் கான்ஃபிகரேஷன் இருக்கும். ஸோ பேசிக்கலாக என்னென்னா உங்களோட டேட்டா எல்லாமே வந்து கேதர் பண்ணுறாங்க ஐஎஸ்பி. இப்போ நம்ம என்ன ப்ரௌஸ் பண்ணுறோம் டே டு டே லைஃப்பில், என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் சர்ச் பண்ணுறோம், அதை பேஸ் பண்ணி ஐஎஸ்பி வந்து டேட்டா சில பேர்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. இது வெளியே அவ்வளோவா தெரியாது யாருக்கும்.
ஆனால் ஷேர் பண்ணுறாங்க,
கண்டிப்பாக எப்படியோ அது நடக்குது. இல்லைனா எப்படி இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்ஸ்க்கு தெரியும்? அது மட்டும் இல்லாமல் நம்மளோட குக்கீஸை லாக் பண்ணுறாங்க. ஸோ பேசிக்கலாக விபிஎன்ன்றது ஒன்று கண்டுபிடிச்சதே நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷனை ஹைட் பண்ணி இந்த மாதிரி விஷயத்துலேருந்து தப்பிக்க தான். பட் அதையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போது மிஸ்யூஸ் பண்ணிட்டுருக்காங்க.
மிஸ்யூஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்மளோட அனானமிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் விபிஎன்ன்றது ஒன்று கண்டுபிடிச்சது. பட் இதை மிஸ்யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஹேக்கர்ஸே நிறைய பேர் விபிஎன் யூஸ் பண்ணி தான் ஹேக் பண்ணுறாங்க, அவங்களோட ரியல் ஐடென்டிட்டியை ஹைட் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படின்ற போது கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயம் வந்து நம்ம ரியல் ஐபியில் தான் நிறைய பேர் சாதாரண மக்கள் நம்ம விபிஎன்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ப்ரௌஸ் பண்ணும்போது ஃபோன்லேருந்து யூஸ் பண்ணும்போது டேட்டா எல்லாமே அவங்களுக்கு போகுது. அதை அவங்க வந்து ப்ராடக்டாக எப்படி மாற்றலாம்.
எப்படி அது மூலியமாக ஒரு பிஸ்னஸ் க்ரியேட் பண்ணலாம், அந்த டேட்டாவை ஷேர் பண்ணி, அந்த மாதிரி தான் வந்து ப்ரொஜெக்ட் ஆகுது நம்மளுக்கு.
அதாவது ஒரு பெரிய வலை தான், உள்ளே வந்து மாட்டுற மீனுக்கு இறை போட்டு பிடிச்சிக்கிறது.
ஆமாம்,
ஓகே, இப்போது ப்ரௌஸ் சார்ந்து வேணால் நீங்கள் சொல்கிற விஷயம் ப்ராக்டிக்கலாக நடக்கலாம்.
கண்டிப்பாக
இப்போ நான் பேசுகிறேன்ல சார், ஃபோன் என் பாக்கெட்டில் தான் இருக்குது, நான் என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த தகவலை உள்ள ஃபோனில் எடுத்துக்கிட்டு அது ஏதாவது சஜஸ்ட் பண்ண முடியுமா?
பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சில ஆப்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டு ஆப்ஷன் எனேபிள் பண்ணியிருப்பீங்க.
அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணும்போதே கேட்கும் எல்லாமே.
கேட்கும், பர்மிஷன் கேட்கும்ல உங்களுக்கு. ஸோ அதில் சில ஆப்புக்கு வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பர்மிஷன் நீங்கள் கொடுத்துருப்பீங்க, மைக் பர்மிஷன். அந்த மைக் பர்மிஷன் இருந்ததுன்னா சில ஆப்ஸ் அந்த மாதிரி உங்களோட தகவல் எடுத்து சேம் விதம் நம்ம எப்படி டிஎன்எஸ் மூலியமாக, ரவுட்டர் மூலியமாக நம்ம இன்ஃபர்மேஷனை ஒரு ஐஎஸ்பி ரெக்கார்ட் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷனை ஒரு மார்க்கெட்டிங்காக யூஸ் பண்ணுறாங்களோ அதே விதத்தில் இவங்களும் யூஸ் பண்ண சான்சஸ் இருக்குது.
நாங்கள் நினச்சது சரி வாய்ஸ் ரெக்கார்டிங்னா நான் பேசுறதுக்கான வாய்ஸ் ரெக்கார்டிங் ஆப்ஷன் கேட்குது போல இருக்குன்னு.
இல்லை, அது நம்ம இப்போ கூகுளில் நம்ம சர்ச் பண்ணுறதும் கூகுளில் நம்ம வாய்ஸ் யூஸ் பண்ணுறதும் ரெண்டுமே ஒன்று தான். ஃபைனலாக அது ஒரு டேட்டாவாக தான் போய் சேவ் ஆகுது. பட் அந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்ணி எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றது வந்து நமக்கு தெரியல.
நமக்கு தெரியல, பட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அது நடந்து தான் இருக்குது. அதனால தான் நம்ம ஃபேஸ்புக்கில் ஒன்று பார்க்கும்போது நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம சர்ச் பண்ணது கண்டிப்பாக ஃபேஸ்புக் சைட் ஆடில் வரும்.
ம்
அப்படி இல்லைனா கூகுளே ஒரு ப்ராம்ப்ட் பண்ணும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஒரு ஷூ சர்ச் பண்ணியிருப்போம், அந்த ஷூ ஷாப்பிங் சைட்டில் இருக்கும், கரெக்டாக மிந்த்ராவில் பண்ணியிருக்கோம்னா அதுலேருந்தே காட்டும் உங்களுக்கு. ஸோ அது வந்து நம்ம டேட்டா கலெக்ட் பண்ணுறாங்க ஆக்சுவலாக, நமக்கே தெரியாமல். அதுதான் உண்மை.
சார், உங்களுக்கு ஒரு டாஸ்க் இப்போ வருது, நீங்கள் கண்டிப்பாக அதை பண்ண மாட்டீங்க. அதாவது என் ஃப்ரெண்டோட ஃபோனை ஹேக் பண்ணு அப்படின்ட்டு உங்ககிட்ட கேட்குறாங்க சார், நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, என்னென்னலாம் பண்ணுவீங்க?
ஸோ நான் மெத்தடாலஜி வந்து சொல்லலாம். பட் என்னென்னா இது வந்து யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, அதுதான். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்டுன்னு கேட்குறாங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன விதமான ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியணும். இப்போ எக்ஸாம்பிள், அவங்க ஐஃபோன் வச்சுருக்காங்களா இல்லை ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருக்காங்களா, அந்த ஃபோனோட மாடல் நம்பர் என்ன, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியாமல் நம்ம அந்த ஃபோனை ஹேக் பண்ண முடியாது.
ஓ, அது தெரியணும்.
கண்டிப்பாக தெரியணும்.
ஓகே,
இப்போ ஏன்னா நமக்கு அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் என்ன வெர்ஷன் ரன் ஆகுது, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியாமல் நம்ம அந்த ஃபோனை ஹேக் பண்ணுறன்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ எல்லா ஃபேஸ் ஆஃப் ஹேக்கிங், ஃபோனு இல்லாமல் எதை எடுத்துக்கிட்டாலுமே ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் கேதரிங்னு சொல்லுவோம். ஸோ ஹேக்கிங்கில் ஃபஸ்ட் ஃபேஸே வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறது. அந்த இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி அதை யூஸ் பண்ணி அங்கே இருக்கிற வீக்னஸ் என்ன, வல்னரபிலிட்டி என்ன. இப்போ அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குன்னா அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வேர்ஷனில் ஏதாவது ஒரு பக் இருக்கா ஸ்பெசிஃபிக்காக அந்த வேர்ஷனில். இப்போ நமக்கு ஆன்லைனில் நிறைய சோர்சஸில் அந்த பக்குக்கான நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். எக்ஸாம்பிள் நமக்கு இப்போது எக்ஸ்ப்ளாய்ட் டிபின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேரியஸ் டெக்னாலஜிஸ்க்கு ஓப்பனாகவே இந்த இந்த பக் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஸோ அதை யூஸ் பண்ணி இப்போது ஆண்ட்ராய்டு இருக்குன்னா கர்னல் எக்ஸ்ப்ளாய்ட்ஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ பேசிக்கலாக எல்லா ஃபோன், ஆண்ட்ராய்டு, ஐஃபோன் எல்லாமே ரன் ஆகுறது பேஸ் பார்த்தீங்கன்னா யுனிக்ஸ் அண்ட் லினக்ஸ்.
ஓகே.
நமக்கு பெரும்பாலும் நம்ம லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறதுலாம் விண்டோஸ் தான் யூஸ் பண்ணுறோம். பட் அது இல்லாமல் எல்லா ஆப்ரேட்டிங் சிஸ்டமுமே பேஸ் ரன் ஆகுறது யுனிக்ஸ் அண்ட் லினக்ஸ். இதுக்கு மேலே பில்ட் பண்ணுற சாஃப்ட்வேர் வெர்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க மாடிஃபை பண்ணி க்ரியேட் பண்ணுறது. ஐஃபோன் ஒரு மாதிரி ஆர்கிடெக்சர் பண்ணுவாங்க, அதே மாதிரி ஆண்ட்ராய்டு வேறு மாதிரி ஆர்கிடெக்சர் பண்ணுவாங்க. But base underlying software and the kernel version of Linux is same for everything. So இதை யூஸ் பண்ணி நம்ம என்ன வெர்ஷன் ஆஃப் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அது என்ன கர்னல் யூஸ் பண்ணுதுன்னு நமக்கு தெரியும். அந்த கர்னலுக்கான எக்ஸ்ப்ளாய்ட் என்னன்னு நமக்கு தெரியும். செகண்ட் இன்னொரு விதம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் ஆஃப் அட்டாக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. இது எப்படின்னா இப்போது நம்ம சோஷியல் இன்ஜினியரிங் சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது நம்ம ஹேக்கிங்லேயே. அது எப்படின்னா ஒரு விக்டிமை நம்ம நடித்து எப்படி அவங்கள ஏமாற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்கக்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணுறது, அந்த இன்ஃபர்மேஷன் மூலியமாக அவங்க ஃபோனையோ இல்லை எக்ஸாம்பிள் ஒரு ஃபிஷிங் பேஜையோ கொடுத்து எப்படி நம்ம லாகின் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ சோஷியல் இன்ஜினியரிங்னா ஒன்றும் இல்லை, பேசிக்கலாக நான் உங்ககிட்ட ஒரு 5 மினிட்ஸ் பேசுகிறேன். நான் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன சாதாரணமாக நினைக்கலாம், பட் நான் உங்ககிட்ட பேசி கேட்குற கேள்வியில் நீங்கள் எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்க. உங்கள் காலேஜ் என்ன, நீங்கள் எங்கே படிச்சீங்க, உங்களோட ஃபோன் நம்பர் என்ன, அப்புறம் உங்களோட ஹவுஸ் நம்பர், அந்த மாதிரி நான் ஒரு கோர்வையாக ஒரு கேள்விகள் கேட்கலாம். அதில் நீங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வச்சு நான் ஒரு பாஸ்வேர்ட் லிஸ்ட்டு ரெடி பண்ணுவேன்.
ஓ.
ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த பாஸ்வேர்டை வச்சு நம்ம ப்ரூட் ஃபோர்ஸ் அட்டாக்குன்னு ஒன்று இருக்குது. காம்பினேஷன் ஆஃப் பாஸ்வேர்டு ஒரு 10 lakh password ready பண்ணுவோம் நம்ம. ஸோ அந்த காம்பினேஷன் ஆஃப் பாஸ்வேர்டு வச்சு ப்ரூட் ஃபோர்ஸ் அட்டாக்ஸ் பண்ணுவோம். பட் இது வந்து ரிமோட்டாக பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு வெப் அப்ளிகேஷன் வேணும், இல்லை ஏதாவது ஒரு லாகின் பேஜ் வேணும். அப்போ தான் இந்த அட்டாக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைனா இன்னொரு கான்செப்ட் இருக்குது நமக்கு, ரேட்டுன்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. ரேட்னா ரிமோட் ஆக்சஸ் டூல் அப்படின்னா ரிமோட் ஆக்சஸ் த்ரோஜான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ஒரு டைப் ஆஃப் மால்வேர் தான். இது எப்படின்னா ரேட் வந்து ரெண்டு கான்செப்ட் இருக்குது ரேட்டில். ஒன்று வந்து சர்வர் இருக்கும், சர்வரில் நம்ம ஒரு ஃபைல் மாதிரி க்ரியேட் பண்ணுவோம், அதுதான் மால்வேர். இந்த ஃபைலை வந்து நம்மளோட விக்டிம்க்கு நம்ம சென்ட் பண்ணணும் ஏதாவது லிங்க் மூலியமாக. ஸோ இது சென்ட் பண்ணுறது ஒரு வெப் சர்வரில் ஹோஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா சோஷியல் இன்ஜினியரிங் அட்டாக்னா இப்போ டேரெக்டாக நான் உங்களுக்கு ஒரு APK file வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், இன்ஸ்டால் பண்ணால் நீங்கள் பண்ண மாட்டீங்க, கரெக்டாக? அதே நான் உங்களை பற்றி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறேன். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் கொஞ்ச நாளாக வந்து கிரிப்டோ கரன்சி பற்றி நீங்கள் ஆன்லைனில் ரிசர்ச் பண்ணுறீங்க சோஷியல் மீடியாலன்னு அப்படின்னு எனக்கு தெரியுது. ஸோ அந்த கிரிப்டோ கரன்சி மாதிரியே நான் ஒரு ஆப் க்ரியேட் பண்ணி இதில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணலான்னு சொல்லி ஒரு APK உங்களுக்கு அனுப்புகிறேன். ஏற்கனவே உங்களுக்கு அதில் ஒரு ஆசை இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் ஓப்பன் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணுவீங்க.
அதை வச்சு நான் உங்களோட ஃபோனுக்கு ஆக்சஸ் எடுத்துடலாம். பட் ஆக்சுவலாக வரது உங்களுக்கு கிரிப்டோ கரன்சி ஆப் தான் வரும். கரெக்டாக? இந்த மாதிரி ஒருத்தவங்களோட இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி அதை அவங்களுக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணி அவங்கள ஹேக் பண்ணுறதுலாம் பெரும்பாலும் நடக்கிற ஹேக்கிங் எல்லாம் இப்போ வரைக்கும் நடக்குது.
இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. ஓகே ஓகே சார். அதே போல் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செல்ஃபோனில் இருக்க இன்டர்நெட் கனெக்ஷனை நம்ம பிளாக் பண்ணிடணும். மீன்ஸ் வைஃபை கனெக்ஷனும் ஃபோனில் இருக்கக்கூடாது, சிம்மில் இருக்க அந்த கனெக்ஷனும் இருக்கக்கூடாது சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு பல பேர் தூங்குறாங்க. கேட்டால் ப்ரைவசி, நைட் நேரத்தில் hackers லாம் பயங்கரமாக ஹேக் பண்ணுவாங்க, இது போலாம் சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக எந்த உண்மை?
இது நைட் டைமில் தான் பண்ணுறாங்கன்னு இல்லை, இப்போ நடக்கிற ஃப்ராட் எல்லாமே டே டைமில் தான் நடக்குது. இத்தனைக்கும் சைபர் ஃப்ராட் நடக்கிறது மோஸ்ட்டாக வந்து இப்போது நிறைய பேர் நார்த் இந்தியாவிலேருந்து scam பண்ணுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் சென்டர் மாதிரி செட் பண்ணி அஃபிஷியலாக ஒரு ஆஃபீஸாகவே, ஒரு IT department office மாதிரியே திருட்டு வேலை பண்ணுறதுக்குன்னே ஒரு IT department office வச்சு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் இருக்குது.
திருட்டு வேலை பண்ணுறதுக்கு.
ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு ஆஃபீஸ் மாதிரி வச்சு அங்கேருந்து scam கால் பண்ணுறாங்க.
ஆ
ஸோ இது பேர் நம்ம ஜென்ரலாக வெளியேருந்து பார்த்தோன்னா இதெல்லாம் ஒரு கால் சென்டர் மாதிரி நமக்கு தெரியும். டெய்லி நம்மள மாதிரி டகின் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் போகிற மாதிரி போவாங்க, அங்கேருந்து ஒர்க் பண்ணுவாங்க. பட் ஆக்சுவலாக அவங்க பண்ணுறதெல்லாம் ஃப்ராட், சைபர் ஃப்ராட். இந்த மாதிரி நிறைய குரூப்ஸ் எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. மோஸ்ட்லி நார்த் இந்தியாவில் நடக்குது, சவுத்தில் அவ்வளோவா கிடையாது. பட் நார்த்தில் நடக்கிறது பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ்லேயே வந்து இது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு யூஎஸ்லேயே. ஸோ அதனால் என்ன பண்ணாங்க, அங்கே இருக்கிற யுனைடெட் ஸ்டேட் ஹேக்கர்ஸே இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, scam பண்ணுறவங்களே ரிவர்ஸ் ஹேக்கிங் பண்ணாங்க.
ஓ
ஸோ அந்த scam சென்டரையே ஹேக் பண்ணி இவங்க ஒரு விக்டிமாக நடிப்பாங்க. ஆக்சுவலாக நம்ம பார்க்கலாம், யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ இவங்களே ஒரு விக்டிமாக நடித்து அந்த scam சென்டருக்கு வந்து ஆக்சுவலாக அவங்களோட வலையில் இவங்க விழுற மாதிரி நடித்து இவங்களே ஒரு ஃபைல் அமுச்சு அதை அவங்கள ஓப்பன் பண்ண வச்சு ரிவர்ஸ் ஹேக்கிங் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணி அவங்க கேமராவை வெப்கேமை ஹேக் பண்ணி அவங்க என்ன ஸ்கேம்லாம் பண்ணுறாங்கன்ட்டு நிறைய பேர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அதில் லைவாக இவங்க மைக்ரோசாஃப்ட் ஆளுங்க மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணுவாங்க. ஸோ நடித்து மக்களை ஏமாத்துறது. நாங்கள் மைக்ரோசாஃப்ட்லேருந்து கால் பண்ணுறோம், உங்கள் கம்ப்யூட்டரில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா எங்களுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இது வந்து ஒரு கால் சென்டர் சர்வீஸ்ன்றது வந்து யூஎஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்குது. நீங்கள் வந்து கூகுளில் எஸ்இஓன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. எஸ்இஓனா search engine optimisation.
search and optimisation.
So அதில் வந்து இப்போ நம்ம ஏதாவது சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா டாப்பில் வர வைக்கிறதுக்காக அந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. அதையே வந்து இல்லீகலாக யூஸ் பண்ணி இந்த மாதிரி சர்வீசஸை இவங்களே ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணுவாங்க ஃபேக்காக. இப்போ எக்ஸாம்பிள் யூஎஸில் வந்து ஒரு ஏசி ரிப்பேருக்காக ஒரு சர்வீஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இவங்களே ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணி அது வந்து ஏசி ரிப்பேர் அப்படின்னு போடுவாங்க. அது வந்து டாப்பில் வர மாதிரி எஸ்இஓ பண்ணுவாங்க. ஸோ இவங்க கால் பண்ணி பேசிக்கலாக இந்த மாதிரி கேட்கும்போது ஏர் கண்டிஷன், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் இந்த வெப்சைட்டுக்கு போகணும், இங்கே லாகின் பண்ணணும்னு சொல்லி ஒரு வெப்சைட்டுக்கு வர வைப்பாங்க. அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணால் அங்கே வந்து இங்கே ஒரு மால்வேர் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணால் இவங்களோட கம்ப்யூட்டர் ஃப்ரீஸ் ஆகிடும். ஃப்ரீஸ் ஆனோன்னா இவங்க அந்த வெப்சைட்லேயே ஒரு நம்பர் காட்டும் கால் பண்ண சொல்லி. அந்த நம்பருக்கு கால் பண்ணாங்கன்னா அது வந்து இந்த கால் சென்டருக்கு போகும்.
ஸோ இந்த கால் சென்டரில் இருக்கிறவங்க சப்போர்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்து அவங்களோட debit card information, credit card இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்து scam பண்ணி அவங்கக்கிட்டேருந்து மணி ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடும்.
அதாவது ஒரு பேங்க் பேரில் கூட இது போல் பண்ண முடியும்.
பேங்க் பேர்லேயும் பண்ணுறாங்க நிறைய. இந்த மாதிரி scam வந்து யார் பேரில் வேணால் நடக்கும், பேங்க்குன்றது மட்டும் இல்லை. எல்லாரோட கிரெடிபிலிட்டி, ட்ரஸ்ட்டை யூஸ் பண்ணி ஒரு விக்டிமை வந்து scam பண்ணுறது.
ஏன்னா இப்போ பேங்க்லேருந்து ஒரு ஃபோன் கால் வருது அப்படின்னா கூட நம்மளுக்கு பேங்க்கோட நம்பர் எல்லாமே பெருசாக தெரிஞ்சிருக்காது, பரிச்சயமாக இருக்காது.
கரெக்ட்
அதனால் யார் பண்ணாலும் மேலே வந்து HDFC இல்லை இந்த பேங்க்குன்னு வந்துச்சுன்னா ஓ பேங்க்லேருந்து பேசணும் எடுத்து பேசுவோம். ஆனால் பேங்க்லேயே ஓடிபி நம்பர்லாம் கேட்கறதில்ல. பட் ஓடிபி நம்பர் சொல்லுங்க, டெபிட் கார்டு மேலே இருக்க அந்த நம்பர் சொல்லுங்கன்னு அந்த ஸ்லாங்கில் பேசுவாங்க, அந்த நார்த் இந்தியன் ஸ்லாங்கில்.
கரெக்ட்.
இப்போ வரைக்கும் அது நடந்துட்டு இருக்கு பிரதர், இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
இதுலேருந்து மக்கள் எப்படி அவங்கள தற்காத்துக்கிறது?
ஸோ இது ஃபஸ்ட்டு என்னென்னா, நமக்கு யார் கால் பண்ணி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம பேங்க் ரிலேட்டடாக ஷேர் பண்ண சொன்னாலே அந்த மாதிரி பேங்க் எந்த பேங்க்குமே அந்த மாதிரி கேட்காது.
டெபிட் கார்டு நம்பரும் கேட்க மாட்டாங்க,
பின் நம்பரும் கேட்க மாட்டாங்க, ஓடிபியும் கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. எஸ்.
ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் யாராவது ஒருத்தர் கேட்குறாங்கனாலே அவங்க நல்லா திட்டிட்டு ஃபோனை கட் பண்ணிடலாம். ஸோ பேசிக்கலாக இந்த மாதிரி எந்த பேங்க்குமே பண்ணாது. அவங்க இன்ஃபேக்ட் பேங்க்ஸே இதை வந்து ஒரு பாலிசியாக வச்சுருக்காங்க. ஸோ கஸ்டமர்ஸ் கிட்ட வந்து அதை நம்ம படிக்கிறோமான்னு தெரில பேங்க் பாலிசியை, பட் கண்டிப்பாக அவங்களும் இந்த மாதிரி நிறைய மெஷர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஆன்லைன் ஃப்ராட்ஸ் நிறைய நடக்குது, நீங்கள் யார் ஓடிபி கேட்டாலும் ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவேர்னஸ் நிறைய க்ரியேட் பண்ணுறாங்க.
இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக போகலாம் பிரதர். இப்போ ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் கார்டு மேலே இருக்க நம்பர் சொல்லுங்கன்றாரு, நான் சொல்லிட்டேன். தெரியாதனமா ஒரு வெகுஜன மக்கள் ஒருத்தர் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஓடிபி கேட்குறாங்க, நான் அதையும் சொல்லிட்டேன். ஆனால் கார்டு என்கிட்ட தான் இருக்குது. பட் எப்படி அங்கே டிரான்சாக்ஷன் நடக்குது?
கார்டு உங்ககிட்ட தான் இருக்குது, பட் வந்து ஓடிபி நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல அந்த டைமில். ஸோ அந்த அந்த ஒன் டைம் டிரான்சாக்ஷன் தான் அவங்க பண்ண முடியும்.
அதாவது என்னோட அக்கௌண்ட் இருக்க பேங்க்கோட டொமைன் அவங்க ஓப்பன் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு கேட்குறேன்.
கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
அந்த விண்டோ மூலமாக போவோமா?
ஆன்லைன் இன்டர்நெட் டிரான்சாக்ஷனுக்கு பேசிக்கலாக உங்களோட கார்டு நம்பர், இப்போ நம்ம ஆன்லைனில் ஏதாவது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா நம்மளோட டெபிட் கார்டு நம்பர் கேட்கும், அதில் இருக்கிற சிவி நம்பர் கேட்கும். ஸோ அது ரெண்டுமே சொல்லிட்டோன்னா செகண்ட் நம்ம 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் ஓடிபி வரும். இந்த ஓடிபி தான் நம்ம எப்பவுமே ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா அதோடு நின்றுட்டா கூட ஓடிபி இல்லைன்னா அவங்களோட ஃபர்தர் ப்ராசஸ் பண்ண முடியாது.
அதனால தான் ஃபோன் பண்ணி நம்மளை கேட்குறது, ஓடிபி நம்பர் சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு.
கண்டிப்பாக. ஆமாம். இந்த இடத்துல பிளாக் பண்ணுறது ஓடிபி யார் கேட்டாலும் ஷேர் பண்ணக்கூடாது. சப்போஸ் தெரியாதனமாக நம்ம கார்டு நம்பரே எங்கேயா கொடுத்துட்டாலும், இல்லை இப்போ நிறைய இடத்துல நம்ம கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நிறைய இடத்துல கார்டு இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம ஃபில் பண்ணுறோம் ஒரு ஃபார்மில், அந்த ஆதார் கார்டு இன்ஃபர்மேஷன், கார்டு இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்து இவங்களே அதை போட்டுட்டு ஓடிபிக்கு மட்டும் கால் பண்ணி வேறு மாதிரி கேட்பாங்க.
ம் ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள், நாங்கள் வந்து ஒரு online application medical form fill பண்ணுறோம், உங்களுக்கு மெடிக்கல் ஓடிபி ஒன்று வரும் சொல்லுங்கன்னு. அது மெடிக்கல் ஓடிபியாக இருக்காது, சரியாக நம்ம படிக்க மாட்டோம், அது பேங்க்கோட ஓடிபியாக இருக்கும். ஸோ தெரியாதனமாக சொல்லிடுவாங்க நிறைய பேர்.
அதை யூஸ் பண்ணி நம்மளோட டிரான்சாக்ஷன் பண்ணிவிட்டு பணம் எடுக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இப்போ என்னோட பேங்க் அக்கௌண்ட் ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது பிரதர். நான் தெரியாதனமா இது போல் அந்த ஓடிபி நம்பரையும் என்னோட அந்த கார்டு நம்பரையும் சொல்லிட்டேன் அந்த ஸ்கேமர் கிட்ட. அந்த நபரால் இத்தனை நிமிஷத்துக்குள்ளே இவ்வளோ பணம் தான் எடுக்க முடியும் அப்படின்னு எதனா இருக்கா?
ஸோ அது எல்லா பேங்க்லேயும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஆக்சுவலாகவே ஒரு டிரான்சாக்ஷன் ஆன்லைன் பர் டேக்கு இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அது என்ன லிமிட் இருக்கோ அது வரைக்கும் அவங்க எடுக்கலாம்.
அது வரைக்கும் எடுக்கலாம். ஒரு 5 லட்ச ரூபா நான் ஓகே பண்ணியிருந்தேன்னா 5 லட்சம் அவங்க எடுக்கலாம்.
5 லட்சம் எடுக்கலாம்.
அதுக்கு என்ன செகண்ட்ஸ் இருக்கா? இவ்வளோ செகண்ட்ஸில் டிரான்சாக்ஷன் முடிக்கணும்னு சொல்லிட்டு.
இல்லை, அது ஆக்சுவலாக வந்து இப்போ நமக்கு NEFT இருக்குது, அதே மாதிரி நமக்கு வந்து IMPSும் இருக்குது. ஸோ அதை அவங்க என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் நார்மல் நம்ம பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரி என்னென்னா அவங்க அப்யூஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
அப்யூஸ் பண்ணுறாங்க. அதாவது பயங்கரமாக ஒரு திறமையை வளர்த்துக்கிட்டு அதை திட்டு வழி நல்லா பயன்படுத்திட்டு இருக்காங்க.
இது திறமைன்னு கூட சொல்ல முடியாது, இது வந்து ஒரு ஃப்ராடுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஸ்கேமர்ஸுக்கும் ஹேக்கர்ஸுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஹேக்கர்ஸும் பண்ணுவாங்க, பட் இது மோஸ்ட்லி எல்லாமே ஸ்கேமில் வருது.
இன்னொரு டவுட் என்னென்னா, இப்போ அவங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டாங்க. நான் என் பேங்க்குக்கு போய் அப்ரோச் பண்ணுறேன், இது போல் ஸ்கேமர்ஸ் வேலையை பார்த்துட்டாங்க, அந்த அக்கௌண்ட்டுக்கு போன காசு எங்களுக்கு நீங்கள் திருப்பி எடுத்து கொடுக்க முடியுமான்னு, அதுக்கு பாசிபிள் இருக்கா?
பாசிபிள் இருக்குது, பட் ஃபஸ்ட்டு அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க.
ஓகே,
ஸோ பேசிக்கலாக வந்து நம்ம சைட்லேயும் இது தப்பு இருக்குது அப்படின்றத நம்ம ஒத்துக்கணும். பட் மோஸ்ட்லி பேங்க்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணி கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணுறாங்க இப்போ இருக்கிற பேங்க்ஸ் மோஸ்ட்லி. ஏன்னா சைபர் செக்யூரிட்டி பாலிசிஸில் இதுவும் ஒரு பாலிசி இருக்குது.
இருக்குது, இம்ப்ளிமெண்டடாக இருக்கா? அது 100% இருக்குது.
இம்ப்ளிமெண்டடாக இருக்குது பேங்க்ஸில்.
பட் ஆனால் பெருசாக அது பரிச்சயம் இல்லை மக்களுக்கும் அந்த பக்கமும் சரி. ஓகே பிரதர், நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இவ்வளோ நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.
Thank you.